அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு. புகழனைத்தும் கடவுள் ஒருவருக்கு மட்டுமே என்று நான் சாட்சியம் பகர்கின்றேன். அவர் தனித்தவர், இணைகளற்றவர். அத்தியாயம் 38 வசனம் 67 வந்து பார்க்கலாம். கூறுவீராக, இதோ பிரமிப்பூட்டும் செய்தி, நீங்கள் முற்றிலும் கவனமற்று இருக்கும் ஒன்று. மேலான சமூகத்தாரின் கலகத்தை பற்றி நான் இதற்கு முன்னர் எந்த அறிவையும் பெற்றிருக்கவில்லை. இந்த மேலான சமூகத்தாருடைய கலகத்தை பற்றி கடவுள் சொல்றாரு. இந்த செய்தி மனிதர்களுக்கு ஒரு பிரமிப்பூட்டும் செய்தியா இருக்கு. இந்த செய்தியில பெரும்பாலான மக்கள் கவனமற்றவர்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த மேலான சமூகத்தாருடைய இந்த நிகழ்வு நாம இன்றைக்கு அறிஞ்சிருக்கிறோம். முந்தைய வேதங்கள்லையும் அந்த மேலான அந்த கூட்டத்தாருடைய தர்க்கத்தை பற்றி சொல்லப்படுது. சில விஷயங்களை நம்ம பார்க்கிறோம் முந்தைய வேதங்கள்ல. பைபிள்ல அது வந்து கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. வானவர்கள், சாத்தான், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பைபிள்ல நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு இடையில ஏற்பட்ட அந்த கலகத்தை பற்றியும் நம்ம பைபிள்ல பார்க்க முடியுது. அதே போல இந்துக்களிடம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த ஒரு பெரிய சண்டை நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரியான செய்தி எல்லா மனிதர்கள்ட்டையும் ஒரு பரவலா இருக்கு. ஆனா முஸ்லிம்கள்ட்ட அந்த செய்தியே இல்லை. நமக்கு தெரியல. நம்ம இதுக்கு முன்னால வரைக்கும் நமக்கு அந்த செய்தி தெரியாமே இருக்கு. ஆனா மற்ற மக்கள்கிட்ட அந்த செய்திகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நாம அறிஞ்சிருக்கிறோம். இந்த வசனத்தை தொடர்ந்து பார்த்தோம்னா, ஆதமுக்கு இப்லீஸ கடவுள் என்ன செய்யறாருன்னா சிரமணிய சொல்றாரு. அப்ப அவன் என்ன சொல்றான்னா, அவரை மண்ணால படைச்சிருக்க, என்னை நீ நெருப்பால படைச்சிருக்க, அதனால நான் அவருக்கு சிரமணிய மாட்டேன் அப்படின்னு சொல்றான். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கலகம் அப்படிங்கிறது நம்ம இவ்வளவு நாளா நம்ம தெரிஞ்சிருக்கோம். அதற்கு முன்னாலே அப்ப மனிதனை ஆதம் ஏன் இங்க இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதே போல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த சண்டை அப்படிங்கிறத பாக்குறோம். அதுல வந்து அந்த சண்டையினுடைய முடிவு என்ன, அதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க இதுல இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா பொதுவா அந்த சண்டை நடந்ததுங்கிறது எல்லா வேதங்கள்லையும் குறிப்பிடப்பட்டு இருக்கிறத நம்ம அறிஞ்சிருக்கிறோம். ஆபிரகாம் என்ன சொல்றாருன்னா, அவருடைய தந்தைகிட்ட 42ல 44ல பார்த்தோம்னா, என் தந்தையே சாத்தானை வழிபடாதீர், அந்த சாத்தான் மிக்க அருளாளருக்கு எதிராக கலகம் செய்தவன் ஆவான். அப்ப இந்த கலகம் செய்யக்கூடிய அந்த கலகம் செஞ்சவன் சாத்தான் அப்படிங்கிறத நாம வசனங்களின் மூலமா கலகக்காரனா இருக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த கலகக்கார சாத்தானோட தான் நாம இருந்திருக்கிறோம். நாம எப்படிப்பட்டவங்களா இருக்கோம்னா நாமளே ஒரு கலகக்காரங்களா தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம இன்றைக்கு அறிஞ்சுக்கிறோம். நாம தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த சண்டையில நாம அசுரர்களா இருந்திருக்கிறோம், கெட்டவங்களா நாம இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது நாம இன்றைக்கு அறிஞ்சிருக்கிறோம். இதை பற்றி, இந்த கலகத்தை பற்றி இன்னும் விவரிப்பா நம்ம பார்த்தோம்னா ரஷாதுடைய அந்த பின்னணிப்புல நம்ம பார்க்கணும். அந்த கலகத்தின் ஆரம்பம் என்னன்னா, சாத்தான் வந்து ஒரு உயர்ந்த அந்தஸ்துடைய ஒரு படைப்பா இருக்கான் அப்படிங்கிறத நம்ம அவர் சொல்றாரு. அந்த மாதிரியான படைப்பா இருக்கும் பொழுது அவன் தன்னாலும் கடவுளா இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஸ்டாண்டுக்கு வரும்போது அந்த அவனுடைய அந்த எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடியவர்களா, அவனுக்கு சாதகமான அந்த மனப்போக்கு கொண்டவர்களா நாம எல்லாரும் இருக்கிறோம். பலவிதமான படைப்புகள், இப்ப மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், மரங்கள், இந்த மாதிரியான எல்லா படைப்புகளும் அந்த சாத்தானுடைய அந்த கலக குரலுக்கு ஆதரவா இருக்கிறோம், கலகக்காரர்களா இருக்கிறோம், அசுரர்களா இருக்கிறோம். இங்கதான் அந்த கலகம் நடக்குது. அங்கே பிரிவினை என்ன செய்யறாருன்னா பிரிக்கிறாரு. எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காம கடவுளுக்கு சரணடையக்கூடியவங்க வானவர்களாகவும், மேலும் சாத்தானுடைய அந்த எண்ண போக்கிற்கு மிகவும் நெருக்கமா இருக்கக்கூடியவங்க ஜின்களாகவும், சந்தேகத்தை தாங்கி இருக்கக்கூடியவங்க மனிதர்களாகவும் பிரிக்கிறார். இப்ப இதுல வந்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்படும் போது அங்கே பல விதமான படைப்புகள் ரிட்டர்ன் ஆயிருதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை அவர்கள் முன் வைக்கும் பொழுது வானம், பூமி, இந்த மாதிரி மலைகள் எல்லாம் அஞ்சி நடுங்கின, அவைகள் திரும்பி விட்டன, அவங்க வந்து கடவுள்கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஆன்மாக்கள் எல்லாம் கடவுள்கிட்ட சரண்டர் ஆயிடுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த மிச்சம் உள்ள இந்த கலகக்காரர்கள், இந்த அசுரர்களை கடவுள் என்ன செய்யறாருன்னா ஜின்களாகவும் மனிதர்களாகவும் பாதி பாதியா பிரிக்கிறார். இப்ப பாதி பாதியா பிரிக்கிறதுக்கு உண்டான அந்த நாலேஜ் கடவுள்கிட்ட இருக்குதுன்னு நம்ம பார்க்கிறோம். அதாவது ஒவ்வொரு மனிதன் பிறக்கும் பொழுதும் ஒரு ஜின்னும் அவனோட சேர்ந்து பிறப்பான், ஜின் கூட்டாளியுடன் அவன் வருவான் மறுமையில அப்படின்னு கடவுள் சொல்றாரு. அவனுடைய ஜின் கூட்டாளியுடன் அவன் வருவாங்கிறத சொல்றாரு. அந்த ஜின் கூட்டாளிங்கிறது பல இடங்கள்ல நம்ம Quran ல பார்க்க முடியும். நம்ம கூடவே அவன் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு இது மிக பெரும் ஒரு ஆதாரமா இருக்கு.
அப்ப இத சரிசமமா பிரிக்கணும் அப்படிங்கும் போது சரிசமமா கடவுள் என்ன செய்யறாருன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஜின் கூட்டாளியை நியமிக்கிறார். அப்போ நம்மளுடைய சந்தேகமிக்க கலகக்காரர்களும் சந்தேகம் இல்லாத ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாடை எடுத்த அந்த கலகக்காரர்களும் ரெண்டு பேரும் மிக்ஸ் ஆகி நம்ம கிட்ட ரெண்டு பேரும் மிக்ஸ் ஆன ஒரு நிலையில நாம இப்ப இருக்கோம். இப்போ கடவுள் என்ன செய்யறாருன்னா கடவுள் மட்டும்தான் கடவுளா இருக்க முடியுங்கிறத அந்த உள்ளுணர்வுல மனிதர்களுக்கு வைக்கிறாரு. அவருடைய அருட்கொடையா அது இருக்கு. ஏன்னா அவன் ஒரு சந்தேகம் பிடிச்சவனா இருக்கும். அவன் ஒரு கலகக்காரன் மட்டும் இல்ல, அவன் மிகப்பெரிய ஒரு சந்தேகக்காரனா இருக்கும். இங்கிட்டு போறதா அல்லது அங்கிட்டு போறதாங்கிற அந்த நிலையிலே இருக்கிறான். இந்த சந்தேகக்காரனா இருக்கிறாங்கிறதே நம்ம வாழ்க்கையிலே நம்ம பார்க்க முடியும். மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, ஒருத்தன் கெட்டவனா ஈஸியா டிக்ளேர் பண்ணிடலாம், இவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு. ஆனா இந்த சந்தேகக்காரங்க இருக்காங்க இல்ல, இவங்க வந்து இங்கிட்டும் பேசுவாங்க அங்கிட்டும் பேசுவாங்க, இந்த முடிவு எடுக்கிறதா அந்த முடிவு எடுக்கிறதா, பலவிதமான குளறுபடியிலே நம்மளுடைய வாழ்க்கையில பல நிலைகள்ல நம்ம அந்த மாதிரியான ஒரு நிலைய நாம பண்றோம். இது இங்க இருந்து வருதுன்னா அங்க இருந்தே நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த கலகக்கார அந்த சாத்தான் என்ன செய்யறான்னா கடவுள்கிட்ட அனுமதியை கேட்கிறான். நான் என்னை நீ வந்து வழிகேட்டுல விட்டுட்டு அதனால நான் உன்னுடைய அடியார்களை நான் வழி கெடுப்பேன் அப்படிங்கிறத அனுமதி கேட்கிறான். கடவுள் என்ன செய்யறான்னா அனுமதி கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாருன்னா, நீ அவர்களுடைய பணத்திலும் பிள்ளைகளிலும் பங்கு பெற்றுக்கொள், எல்லா இடத்துலயும் உன்னுடைய பங்கு அங்கே இருக்கு, உனக்கு நான் அனுமதி தர்றேன், அந்த நாள் வரைக்கும் உனக்கு அனுமதி தரேன் அப்படின்னு கடவுள் அனுமதி கொடுக்குறாரு. அனுமதி கொடுத்துட்டு நமக்கு என்ன செய்யறாருன்னா, அவன் வந்து எப்படிப்பட்டவனா இருக்கிறான் அப்படிங்கிறத நமக்கு சொல்லணும் இல்லையா? இப்ப சாத்தான் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? ஏன்னா நம்மளுடைய கலகத்தன்மையவோ அல்லது நாம கடவுளுக்கு எதிராக கலகம் செஞ்ச அந்த நிகழ்வையோ நாம எவ்வளவு ஞாபகப்படுத்தினாலும் நம்மளால கொண்டு வர முடியல. ஏன்னா நம்ம முற்றிலுமா மறக்கடிக்கப்பட்டோம். நாம வேற இடத்துல இருந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நாம இப்போ டிரான்ஸ்பர் ஆகிட்டோம். இப்ப அந்த விஷயம் நமக்கு ஒரு துளி கூட நமக்கு ஞாபகம் இல்லை. கடவுளுடைய சாம்ராஜ்யம்னா எப்படி இருக்கும், அவருடைய வல்லமை என்ன, இதெல்லாம் நாம நேரடியா பார்த்துட்டு அவர் கூட இருந்தவங்க. ஆனா இப்ப நமக்கு அந்த அந்த மாதிரியான ஒரு துளி விஷயம் கூட நமக்கு ஞாபகத்துல இல்லை. அப்போ ஞாபகப்படுத்துறதுக்காக கடவுள் என்ன செய்யறாருன்னா பல விஷயங்களை Quran ல நமக்கு சொல்றாரு. சாத்தானை பற்றி பல செய்திகளை நமக்கு சொல்றாரு.
இந்த சாத்தான் உங்களை ஏமாற்றக்கூடியவனா இருப்பான். இந்த ஏமாத்துறதுங்கிற மனிதர்கள்ட்ட இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த கேரக்டர் ஃபுல்லாவே நம்ம கிட்ட ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. இப்ப சாத்தான் வந்து ஏமாத்துறான்னா அவன் எப்படிப்பட்ட ஏமாத்துக்காரன்னா, இப்ப ஆசையை தூண்டி ஏமாத்துவான் இல்ல, அந்த மாதிரியான ஒரு ஏமாத்துக்காரனா அவன் இருக்கிறான். ஆழம் சுவனத்திலிருந்து வெளியேறுவதற்கு ஒரு காரணியா, முக்கியமான ஒரு காரணியா அவன் இருக்கான். இல்லாட்டி இப்போ இன்னைக்கு வரைக்கும் அங்கேதான் நம்ம இருந்திருக்கோம், சுவனத்திலே நம்ம இருந்திருக்கலாம். சுவனத்திலிருந்து இந்த பூமிக்கு வர்றதுக்கு அவன் நம்மளுடைய பெற்றோரை ஏமாத்தினதன் மூலமா நாமெல்லாம் இங்க இப்போ வந்திருக்கோம். 2:268 வறுமையை உங்களுக்கு வாக்களித்து தீமைகள் செய்யும்படி இடுவான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வறுமையை வாக்களிக்கிறதுங்கிறத என்னன்னா, நாம அது ஒரு வாக்குறுதியை நாம எடுத்துக்குவோம். நம்மளுடைய மனம் என்ன செய்யணும்னா, நாம இந்த மாதிரியான காரியங்களை செஞ்சா நம்ம வறுமைக்கு போயிடுவோம். இப்ப நீங்க தர்மம் கொடுத்தீங்கன்னா வறுமைக்கு போயிடும்னு அடுத்து சொல்றது மேட்ரு இல்ல. இப்ப வாக்குறுதி அவன் எனக்கு அளிக்கிறான், என் கூடவே இருக்கிறான். சாத்தானுடைய சந்ததிகள் நம்ம கூட பயணிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஜின்கள் யாருன்னா சாத்தானுடைய சந்ததின்னு கடவுள் சொல்றாரு. அந்த சந்ததி நமக்குள்ள இருக்குது. நாம என்ன செய்யறோம்னா, மனிதர்களும் ஜின்களும் உள்ளக கடவுள் பாதி மிருகம் பாதிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல விஷயங்களை சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி ரெண்டு விதமான பின்னோட்டங்களை கொண்ட ஆன்மாக்களை உடையவர்களா நம்ம இருக்கோம். இப்போ இந்த ஜின் கூட்டாளி என்ன செய்யறான்னா, நமக்கு உள்ளுக்குள்ளே நமக்கு என்ன செய்யறான், வாக்களிக்கிறான். நீ இந்த மாதிரி தர்மம் கொடுத்தீங்கன்னா நீ கஞ்சனா போயிரு, நீ வந்து ஏழையா போயிருவ அப்படிங்கிறத வாக்களிக்கிறான். அதன் மூலமா பல தீமைகளை செய்யக்கூடிய அளவுக்கு அவன் செய்யறான். உதாரணமா நம்ம எடுத்து பார்த்தோம்னா, சொத்துக்களை அபகரித்தல். இப்ப கடவுள் சொல்றாரு, அனாதையுடைய சொத்துக்களை நீங்க அபகரிச்சுக்கிறாதீங்க, அடுத்தவங்களுடைய உரிமைகளை நீங்கள் பறிக்காதீங்க அப்படின்னு. இது எல்லாமே எப்படி இருக்குன்னா, நம்ம இந்த சொத்தை எடுக்கிறோம்னா நாம இப்படியே வறுமையில இருந்துருவோம், அதனால இந்த அனாதையோட சொத்தை நம்ம அபகரிச்சிருவோம், இல்லைன்னா நமக்கு வறுமையாயிரும், இவன் பெரியவன் ஆயிட்டானாக்கா இவனுக்கு நம்ம கொடுக்கணும், அப்ப நம்ம வறுமையில தள்ளப்பட்டுருவோம் அப்படிங்கிறதுனால அந்த அனாதையோட சொத்தை அவன் திருடுறான். அதே போல உடன்பிறப்புகள் இந்த மாதிரியான பல பல சொத்துக்களை அபகரிக்கக்கூடியவங்களா அவங்க மாறுறாங்க. இதெல்லாம் அவனுக்கு சாத்தா என்ன செய்யறான்னா, தீமைகள் செய்யும்படியா அவனுக்கு கட்டளையிடுறான். இந்த மாதிரி நீ செய்யு, அப்பதான் நீ வறுமைக்கு போக மாட்ட அப்படின்னு அவனுக்கு வாக்களிக்கிறான், அவனுக்கு கட்டளையிடுறான். அது மட்டும் இல்லாம அவர்களை கஞ்சர்களா அவன் மாத்திடுறான். விதமான போர்கள் நடக்கிறதுக்கு இந்த மாதிரியான அவனுடைய வாக்குறுதி வாக்குறுதி முக்கியமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது நம்ம மறுக்கிறவங்களை பத்தி கடவுள் சொல்லும் போது என்ன சொல்றேன்னா, நான் உங்களுடனே இருப்பேன், நீங்க வந்து நீங்க தான் ஜெயிப்பீங்க அப்படின்னு உங்களுக்கு அவர்களுக்கு அவன் வாக்குறுதி அளிக்கின்றான். அவர்கள் நம்பிக்கையாளருடைய படையை கண்டவுடன் அங்க என்ன சொல்றான்னா, நீங்கள் காணாதவற்றை நான் காண்கின்றேன், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி போயிடுறான். அப்போ அங்க வானவர்களுடைய அங்க படை அவங்க கிட்ட இருக்கு அப்படிங்கிறத இவங்களால பார்க்க முடியாது, நம்ம மறுப்பவனால. ஆனா அவன் பாக்குறான், அதான் சொல்றான், நீங்க காணாத நான் காண்றேன், நான் போறேன், நான் என் வாக்குறுதியை முடிச்சுக்கிறேன். அப்போ இந்த மாதிரி விதமான போர்களுக்கு அவன் இந்த மாதிரியான ஒரு கட்டளை இடக்கூடியவனா அவன் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம வசீகரிக்கக்கூடியவனா அவன், அவனுடைய சொல் வன்மை அப்படிப்பட்டதா இருக்கு. அதாவது கெட்ட விஷயத்த கூட நல்ல விஷயம் மாதிரி பேசுறான் பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவன் பேசுறது எவ்வளவு மோசமான விஷயம், ஆனா இவன் எவ்வளவு தெளிவா நல்ல விதமா பேசுறான் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா நமக்கு தெரியும் அது கெட்டதா இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி வார்த்தைகளை கொண்டு மனிதர்களை வசீகரிக்கக்கூடியவனா அவன் இருக்கிறான். அவனுடைய வாக்குறுதியை பற்றி கடவுள் சொல்லும் பொழுது அது ஒரு மாயை, ஒண்ணும் இல்ல, மறைஞ்சு போயிடும் அப்படிங்கிறத கடவுள் சொல்றார். 6:43 அவர்களின் செயல்களை அவர்களுடைய கண்களுக்கு அழகானதாக அலங்கரிக்கப்பட்டதாக அவன் காட்டுறான். நாம ஒரு செயல் செஞ்சோம்னா அந்த செயல் வந்து உண்மையிலே ஒரு தவறான செயலா இருந்தா கூட அந்த செயலை வந்து சரியானதா நம்ம கண்ணுக்கு காட்டுவான். நீ செஞ்சது சரிதான். இப்போ ஒருத்தன் வந்து நம்மளை வந்து நம்மளுடைய இப்ப உதாரணமா ரொம்ப சின்ன உதாரணமா சொன்னா கூட, இப்ப கல்யாணக்கார வீட்டுல செருப்பு எடுத்துட்டு போயிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம செருப்பை நம்ம இன்னொருத்த செருப்பை எடுக்கிறதுக்கு நம்மள 4 பேர் தூண்டுவாங்க, நம்ம மனசே தூண்டும். ஏன்னா அதான் உன் செருப்பை ஒருத்தன் எடுத்துட்டு போயிட்டான்ல, நீ இன்னொருத்த செருப்பை எடுத்து போட்டு வா, நல்லதுதான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு. ஏன்னா இது ஒரு சின்ன உதாரணம் தான். இது மாதிரி பல நிலைகள்லையும் என்ன செய்யறான்னா அந்த தவறான விஷயத்த சரியான விஷயத்தை போல அவன் அலங்காரமா ஆக்கி காட்டுவான் அப்படிங்கிறத சொல்றாரு. இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கு, தொடர்ந்து பார்ப்போம். தூபு இலல்லா, கடவுளின் பால். அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு. புகழனைத்தும் கடவுள் ஒருவருக்கு மட்டுமே என்று நான் சாட்சியம் பகர்கின்றேன். அவர் தனித்தவர், இணைகளற்றவர். அதே போல அவன் மறக்கும்படி செய்வான். அதாவது கடவுளே என்ன செய்வான்னா மறக்கக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போயிடுவான்.
உதாரணமா ஒரு அலுவல்கள்ல மூழ்கி இருக்கிறது, அல்லது பிள்ளைகள் மேல பாசத்தோட இருக்கிறது, செல்வத்து மேல விருப்பத்தோட இருக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல மூழ்கி இருக்கிற மூலமா கடவுளை மறக்கடிக்கக்கூடிய நிலைக்கு நம்மளை அவன் கொண்டு போகக்கூடியவனா இருக்கிறான். அவன் மறக்கிறத ஒரு சாத்தானுடைய ஒரு செயலா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப மோசஸ் சொல்றாரு, சாத்தான் என்னை மறக்கடித்து விட்டான் அப்படின்னு சொல்றாரு. அந்த பயணத்தின் போது அவர் சொல்றதை நம்ம பாக்குறோம். அதே போல ஜோசப் கூட சொல்றாரு, மோசசுடைய சேவகர் சொல்றாரு. அதே போல ஜோசப்பை பத்தி சொல்லும் பொழுதும் சாத்தான் வந்து மறக்கடிக்க செஞ்சுட்டான் அப்படிங்கிற அந்த செய்தி அங்க சொல்லப்படுது. அங்க கடவுளை மறந்த நிலையில அவரு அந்த அரசட்ட உதவி தேடுறதை நம்ம பார்க்கிறோம். அதே போல நம்ம மறுப்பவர்களை பற்றி கடவுள் சொல்லும் பொழுது அவர்கள் தங்களையே மறந்து விடுகின்றனர். தங்களுடைய ஆத்மாக்களை தங்களுடைய ஆன்மாக்களை அவங்க மறந்துடுறாங்க. உண்மையிலே அந்த மாதிரியான ஒரு நபர் நாம இருக்கோம் அப்படிங்கிற அந்த நிலையே மறந்துட்டு வேற ஒரு உலகத்துல வாழ்ற மாதிரி அவங்க வாழ்றாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. அவர்கள் தங்களை தாங்களே மறந்த நிலையில அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத கடவுள் சொல்றாரு. அதே போல இந்த மறக்கக்கூடிய செயல்பாடுகளை சாத்தான் என்ன செய்யறான்னா செய்யறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல கிசு கிசுப்பான். சில பேரு ஒரு 10 பேர் இருக்கும்போது கூட 2 பேர் தனியா அப்படியே கிசு கிசுன்னு பேசிட்டே இருப்பாங்க. அந்த மிச்சம் 8 பேருக்கு கேட்கவே கேட்காது. அதுக்கு பேரு கிசு கிசுன்னு நம்ம பாக்குறோம். நம்ம அந்த மாதிரி இண்டிவிஜுவலா நம்ம கிட்ட வந்து அவன் என்ன செய்வான்னா கிசு கிசுன்னு அப்படி ஏதாவது ஒரு விஷயத்த பத்தி நம்ம கிட்ட பேசிட்டே இருப்பான் அப்படிங்கிற சொல்றாரு. அதாவது கிசு கிசுன்னா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்த ஏதாவது ஒரு செயல்பாட்டை இது செய்யி அப்படிங்கிறத பேசிக்கிட்டே அவன் இருப்பான் அப்படிங்கிறத பாக்குறோம். ஆதத்துடைய நிகழ்வுல அதுதான் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து சொன்ன உடனே, சாத்தான் வந்து சொன்ன உடனே அவர் செஞ்சுட்டு போல. ஏன்னா அவரு ரொம்ப தயங்கக்கூடியவரா தான் இருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்கிறோம். அவரை நெருங்குறதுக்கு ரொம்ப தயங்குறாரு. ஆனா தொடர்ந்து அவன் என்ன செய்யறான்னா கிசு கிசுக்கிறான், நீ வந்து மரணத்தை அடையாத ஒரு நிலையை நீ அடைவ அப்படிங்கிற அந்த விஷயத்த தொடர்ந்து அவருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அதன் மூலமா அதை வந்து அந்த கட்டளை அவரு மீறுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல கடவுள் என்ன சொல்றாருன்னா, சாத்தான் உங்களுடைய மிக தீவிரமான விரோதி அப்படின்னு சொல்றாரு. இதற்கு நாம எதிராக பார்த்தோம்னா அவன் ஏன் அப்படி கடவுள் சொல்றாருன்னா, சாத்தான் என்ன செய்யறான்னா, அவனுக்கு நாம பயங்கரமான விரோதி அப்படிங்கிறத அவன் எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறான். எங்கன்னா கடவுள்கிட்டே சொல்றான். என்ன சொல்றான்னா, நான் அவர்களை வழி கெடுப்பேன் அப்படின்னு. அப்போ அவன் சொல்லிட்டான், நான் அவனுக்கு விரோதி தான் அப்படிங்கிறத அவன் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு தான் இங்க வந்திருக்கான். அவன் நமக்கு சாதகமா எந்த விஷயத்தையும் செய்ய போறதில்லை அப்படிங்கிறத கடவுள் நமக்கு சொல்ற. அப்போ அந்த விரோதிய நீ விரோதியை போல நடத்து, நீ அவன் உன்னுடைய தீவிரமான விரோதி அப்படிங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்துறாரு. உங்களை ஏமாற்ற விட்டு விடாதீர் அப்படிங்கிறத கடவுள் சொல்றாரு. 7:27 நம்ம பார்த்தோம்னா, அதாவது உங்களுடைய பெற்றோர்களை சாத்தான் ஏமாற்றியதை போல உங்களை ஏமாற்றும்படி நீங்கள் விட்டு விடாதீர்கள் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஏமாற்றுறதுங்கிறதே அவனுடைய ஏமாற்றத்துக்கு உள்ளானவர்களா நாம ஆயிடக்கூடாது. நாம அவனுடைய ஏமாற்றத்துக்கு உள்ளானவர்களா ஆனோம்னா நம்முடைய பெற்றோர்களை அவன் எப்படி சுவனத்துல இருந்து கீழே இறக்குனாலும் அதே மாதிரி இந்த பூமியில இருந்து நரகத்துல கொண்டு போய் நம்மளை போடுறோம். ஏன்னா கடவுள் சொல்றாரு, அந்த மாதிரி நீ உன் பெற்றோரை ஏமாத்தின மாதிரி உன்னை ஏமாத்துறதுக்கு நீ அனுமதிக்காத, விடாத. ஏன்னா அங்கே ஏமாத்தினா அவங்க பூமிக்கு வந்துட்டோம், இனிமே ஏமாத்திட்டானாக்கு நம்மள நம்ம நரகத்துக்கு தான். அப்போ இந்த இதை கடவுள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா உங்களுடைய பெற்றோர்களை நீங்க ஏமாத்தின மாதிரி உங்களை ஏமாத்துறதுக்கு நீங்க அவனை அனுமதிக்காதீங்க. ஏன்னா அவன் உங்களுடைய ஆடைகளை புடிங்கிடுவான். நீங்க கொஞ்சம் நஞ்சம் நன்னடி செஞ்சு வச்சிருந்தா கூட உங்களுடைய அந்த ட்ரெஸ் நன்னறியனும் அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி விட்டுவான், உங்களுக்கு நரகத்துல கொண்டு போய் தள்ளிடுவான் அப்படிங்கிறத சொல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த விஷயத்தை நமக்கு சொல்றாரு. வழிநடத்தப்பட்டவர்களாக நம்பிக்கொண்டே பல பேரு இந்த வாழ்க்கையை வாழ்றதை நம்ம பார்க்கிறோம். பல மதத்துக்காரங்களும் பல நிலைகள்லையும் என்ன செய்யறாங்கன்னா, நாமெல்லாம் வழி நடத்தப்பட்டிருக்கோம். இப்போ கிறிஸ்தவர்கள் எல்லாம் பார்த்தோம்னா இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க, நாங்கள் வழி நடத்தப்பட்டவர்கள், நாங்கள் நேர் வழியில் உள்ளவர்கள். கிறிஸ்தவர்களை அதான் கடவுள் சொல்றாருல்ல, கிறிஸ்தவர்களை தவிர வேற யாரும் சுவனத்துக்கு போக மாட்டாங்க. யூதர்கள் சொல்றாங்க, எங்களை தவிர யாரும் போக மாட்டாங்க. அப்ப அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, நாமெல்லாம் வழி நடத்தப்பட்டவர்கள், கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி இல்ல, கடவுளை யாரு வழிபடுறாங்களோ, யாரு கடவுள் மட்டுங்கிறதுல நிலைச்சிருக்கிறாங்களோ அவங்கதான் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் ஒருபோதும் சொல்ல மாட்டாங்க எங்களை தவிர யாரும் போக மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதே போல 12:100 பார்த்தோம்னா, உங்களுக்கிடையில் பிளவை ஏற்படுத்தக்கூடியவன் அவன் இருப்பான் அப்படிங்கிறத சொல்றாரு. உங்களுக்கு இடையில பிளவுகளை, சண்டைகளை ஏற்படுத்தக்கூடியவனா அவன் இருப்பான் அப்படிங்கிறத அங்க சொல்றாரு. இந்த அதாவது ஜோசப்பே சொல்றாரு, அதாவது என் சகோதரர்களே என்னை விட்டு பிளவுபடுத்தி கொண்டு சென்ற அந்த சாத்தான் அப்படிங்கிறத சொல்றாரு. திரும்பவும் மீண்டும் என்னட்ட கொண்டு வந்து கடவுள் சேர்த்துட்டாரு அப்படிங்கிறத அங்க சொல்றாரு. அந்த மாதிரி பிளவுகளை, அதாவது அண்ணன் தம்பிக்கு இடையில பிளவை ஏற்படுத்தக்கூடியவனா, கணவன் மனைவிக்கு இடையில பிளவை ஏற்படுத்தக்கூடியவனா, நண்பர்களுக்கு இடையில பிளவுகளை ஏற்படுத்தக்கூடியவனா அவன் இருக்கிறான் அப்படிங்கிறத கடவுள் நமக்கு சொல்றாரு. 4:22 வாக்குறுதியை முறிப்பவன். இந்த வாக்குறுதியை முறிப்பவன், வாக்குறுதிங்கிறத கடவுள் ரொம்ப முக்கியமா சொல்றாரு. நீங்க ஒரு வாக்குறுதியை கொடுத்தீங்கன்னா அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க, இல்லைன்னா அதுக்கு உண்டான பரிகாரத்தை நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. இத்தனை இத்தனை பேருக்கு நீங்க இத்தனை நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. வாக்குறுதியை நீங்க முறிச்சீங்கன்னா நீங்க இத்தனை நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த வாக்குறுதிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். ஆனா சாத்தான் என்ன செய்வானா, அவன் கொடுக்குற எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றவே மாட்டான். அவன் வாக்குறுதியை முறிச்சுட்டு சாதாரணமா முறிச்சுட்டு போயிடுவான் அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த வாக்குறுதியை முறிக்கிறது என்னன்னா, ஒரு மனிதனுக்கு கெட்டதை செய்யறதுக்கு, ஒரு கெட்டதை செய்யறான்னா ஒரு நபருக்கு அவனோட சொத்தை அபகரிக்கணும், அல்லது அவனுடைய வியாபாரத்தை கொலை பண்ணணும், இல்லாட்டி திருடணும், இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? கெட்டது, போதையா இருந்தனும், இந்த மாதிரியான பல விஷயங்கள்ல கெட்ட விஷயங்களை என்ன செய்யறான்னா செய்யறதுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியவனா அவன். செய்ய பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அந்த தைரியம் எங்க இருந்து வருது? நம்ம மனிதனை பத்தி கடவுள் சொல்லும் போது அவன் சந்தேகம் முடிச்சவனா இருக்கிறாங்கிறத சொல்றாரு இல்லையா? இந்த கெட்டதை செய்யறதுக்கு உண்டான அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடியவனா சாத்தான் இருக்கிறான். அவன் நமக்குள்ளே இருக்கிறாங்கிறதான் விஷயம். அவன் நம்மளை விட்டு வெளியே இல்ல, நமக்கு உள்ளக்கே இருக்கிறான். அவன் கெட்டதை செய்யறதுக்கு உண்டான தைரியத்தை கொடுக்கக்கூடியவனா அவன் இருக்கிறான் அப்படிங்கிறத. அதனால கடவுள் என்ன சொல்றாருன்னா 7:200 சாத்தான் ஏதேனும் கிசுகிசுப்பை உம்மிடம் கிசுகிசுத்தால் கடவுளிடம் அடைக்கலம் தேடுவீராக, அவர் செவி ஏற்பவர், சர்வமும் அறிந்தவர். நீங்க அடைக்கலம் எங்க போகணும்னா கடவுள்கிட்ட தான் போகணும். ஏன்னா நீங்க சுயமா அவனை எதிர்த்து நீங்க போராட முடியாது. நான் என்னுடைய மனித ஆன்மா என்னுடைய ஜின் ஆன்மாவை எதிர்த்து போராடி ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவன் சாத்தானுடைய சந்ததியா இருக்கான், தீயதை செய்யறதுக்கு ஊக்குவிக்கிறான்.
விதமான கிசுகிசுப்புகளை ஏற்படுத்துவான், வாக்குறுதி கொடுப்பான், தைரியத்தை கொடுப்பான், எல்லா விஷயமும் செய்வான். அப்ப அவனை எதிர்த்து நாம இந்த பூமியில வாழணும்னா கடவுளிடம் நீங்க அடைக்கலம் தேடுங்க. கடவுள் தான் அதற்கு சரியான தகுதி உடையவரா இருக்கிறாரு. அவர் எல்லாம் வல்லவர், அவர் செவி ஏற்பவர், சர்வமும் அறிந்தவர் அப்படின்னு சொல்றாரு. அதே போல நன்னெறியாளர்களாக இருப்பவர்கள் சாத்தான் ஏதேனும் ஒரு திட்டத்துடன் அவர்களை நெருங்குகின்ற போதெல்லாம் அவர்கள் நினைவுபடுத்திக் கொள்வார்கள். சாத்தான் ஏதேனும் திட்டத்தோட நெருங்கும் போதெல்லாம் அவர்கள் கடவுளை நினைவுபடுத்திக் கொள்வார்கள். உடனே அவர்கள் காணக்கூடியவர்களாக ஆகிவிடுகின்றனர். உடனே அவங்க சாத்தான காணக்கூடியவர்களா ஆயிடுவாங்க. சாத்தானை எப்படி வெளியில தெருவுல எல்லாம் லாவிட்டு இருக்க போனா அவனை போய் நம்ம பார்க்க முடியாது இல்லையா? உதாரணம் அந்த பேய் படங்கள் எல்லாம் காமிப்பாங்க. சாதாரணமா இருமா, உள்ள இருந்து ஒரு முகம் அப்படி வெளியே வந்துட்டு உள்ள போகும். அது மாதிரி நம்ம கிட்ட நம்ம சாதாரணமா இருப்போம், நம்ம கிட்ட சாத்தானுடைய ஒரு ஏதாவது திட்டத்தை போட்டான்னா அவனுடைய முகம் வெளியே வந்துட்டு நம்ம போவோம். அந்த கெட்டது நம்ம கிட்ட அந்த வெளியே வெளிப்படும். கெட்டது வெளிப்படும் பொழுது அதை நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறத நம்ம கடவுள் நமக்கு சொல்றாரு. அவர்கள் அவனை காணக்கூடியவர்களா ஆயிடுவாங்க அப்படின்ட்டு. உள்ளக்க இருக்கிறது தெரியாம இருக்கு நமக்கு. அவன் வெளிப்படும் பொழுது அதை நம்ம காணக்கூடியவர்களா ஆயிடலாம் அப்படிங்கிறத கடவுள் நமக்கு சொல்றாரு. இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படின்னா வெளியில இருந்து எந்த விஷயமும் இல்லை, நமக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த செயல்பாடுகள் எல்லாமே நமக்குள்ளே நடக்குது. யாரும் வந்து நம்மளை கெடுக்க போறதில்லை. நம்மளுடைய ஜின் கூட்டாளி இருக்கான் இல்லையா, அவன் வந்து நம்ம கடவுளுடைய பாதையில தொடர்ந்து இருக்கும் பொழுது என்ன செய்யறான்னா அவன் அதுக்கு எதிராக போராட முடியாது. கடவுளுடைய வார்த்தைகளுக்கு நாம கீழ்ப்படிஞ்சு நடக்கும் பொழுது, கடவுளுடைய வார்த்தைகளை மதிக்கும் பொழுது அவன் அந்த மனித ஆன்மாவை எதிர்த்து அவனால போராட முடியாது, எதிர்த்து சண்டை போட முடியாது. அப்ப என்ன செய்யறான்னா அவன் சரண்டர். அப்போ வெளியில இருந்து எத்தனை ஜின்கள், கெட்டவர்கள், கெட்ட எண்ணங்கள் வெளியில இருந்து எவ்வளவு வந்தாலும் சரிதான், அங்க உள்ளுக்குள்ள அடிபட்டு போயிடும். எல்லா நிகழ்வுகளும் நமக்குள்ள இருந்துதான் வெளிப்படுது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். உதாரணமா நம்ம இவரு சகோதரர் ரசூல் கூட ஒரு தடவை பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, அதாவது இந்த ஜாதி, மதம், இனம், நிறம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த பூமியில இருக்கு நம்ம பாக்குறோம் இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நமக்கு எதை வெளிப்படுத்துதுன்னா, நம்ம கடவுள்கிட்ட கடவுள்கிட்ட சாத்தான் சொல்றான் இல்லையா, அவரை வந்து நீ மண்ணால படைச்சிருக்க, என்னை நெருப்பால படைச்சிருக்க, நான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்றான்ல, அந்த சாத்தானுடைய கலகத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கு. இந்த மாதிரியான நிற, நீ இந்த கலருப்பா, நீ கருப்பு, உன்னால நான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்றது, நீ இந்த ஜாதி நான் இந்த ஜாதி, நான் மேலானவன் அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரியான சொல்றது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான எண்ணங்களே எதை வெளிப்படுத்துதுன்னா நாமெல்லாம் கலகக்காரர்களா இருக்கிறோங்கிறத வெளிப்படுத்து. நாமெல்லாம் அதை அடையாளம் காணணும். நாம இது மாதிரி ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் இருக்கு, நாம அதெல்லாம் அடையாளம் காணக்கூடியவர்களா இந்த பூமியில இருக்கணும். ஏன்னா நமக்கு உள்ள இருக்கக்கூடிய வெளியே வரும்பொழுது நாம அவனை காணக்கூடியவர்களா நாம இருக்கணும். உதாரணமா நம்ம வீடுகள்ல அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப சாத்தானுடைய அந்த கீழ்ப்படியாமைக்கு என்ன காரணம்னா அவனுடைய ஆணவ போக்கு. அவரை நீ வந்து மண்ணால படைச்சிருக்க, என்னைய வந்து நீ நெருப்பால படைச்சிருக்க, நான் வந்து அவருக்கெல்லாம் கீழ்ப்படிய முடியாது அப்படின்னு கடவுளே ஏத்து பேசுறான். இப்ப நம்ம பிள்ளைங்க ரெண்டு பிள்ளை இருக்குன்னா ரெண்டு பிள்ளைங்க சண்டை போட்டுக்கணும், ரெண்டு பிள்ளைங்க பேசலாம்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு பிள்ளைகிட்ட போயிட்டு அந்த இன்னொரு பிள்ளை பேசாத பிள்ளைகிட்ட போய், ஏப்பா இந்த பொருளை அந்த பிள்ளைகிட்ட கொடுப்பா அப்படின்னா அது கொடுக்குமானா கொடுக்காது. நான் எல்லாம் அந்த பிள்ளை அவனோட பேச மாட்டேன், அந்த தம்பியோ அண்ணனோ அக்காவோன்னு வச்சுக்கோங்களேன். இது சாதாரணமா நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வாரு. இங்க கமாண்ட் பண்றது யாருன்னா பெற்றோர். பெற்றோருக்கு கீழ்ப்படியணும்னு கடவுள் சொல்றாரு இல்லையா? ஆனா இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா அந்த சாத்தானுடைய தன்மையை அவங்க வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருந்தாங்க. நீ சொல்றது அத்தாவா அம்மாவா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா நான் அவன்கிட்ட பேச மாட்டேன், நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன் சொல்றான். அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட உள்ள அந்த சாத்தானுடைய தன்மையை, அந்த கலகத்தன்மையை, அந்த அசுரத்தன்மையை நம்ம கிட்ட இருந்து வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கு. அப்போ இது மாதிரியான தன்மைகள் எல்லாம் நம்ம கவனத்துல கொண்டு அதை விட்டு முற்றிலுமா நீங்கக்கூடியவர்களா, சாத்தானை எதிர்த்து பூமியில் போராடி கடவுளுடைய உதவியை கொண்டு அவனை வீழ்த்தி கடவுளுடைய சாம்ராஜ்யத்தில் நுழைவதற்கு எல்லாம் உள்ள கடவுளை வேண்டி விரும்பி பிரார்த்தித்து இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அக்கிமுஸ் சொன்னார்.